Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for B O T and M O T. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
மகாராஷ்டிர மாநிலம் மும்பை பயந்தர் பகுதியில் மராத்தி மொழி பேச மறுத்த வியாபாரியை ராஜ் தாக்கரேயின் எம்என்எஸ் கட்சியினர் தாக்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதைத் தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக மும்பையில் வசித்த போதும் மராத்தி மொழி கற்க முடியவில்லை என கூறிய பங்கு வர்த்தக ஆலோசகர் சுஷில் கேடியாவின் அலுவலகத்தை எம்என்எஸ் தொண்டர்கள் சூறையாடினர். மராத்தி மொழியை காப்பதற்காக மனஸ்தாபங்களை மறந்து மீண்டும் இணைந்து செயல்பட உள்ளதாக முன்னாள் முதல்வர் உத்தவ் தாக்கரே மற்றும் அவரது சகோதரர் ராஜ் தாக்கரே அறிவித்துள்ளனர். இந்நிலையில் மாநிலத்தில் எதிர்வரும் உள்ளாட்சித் தேர்தலை மனதில் வைத்து மராத்தியை பாதுகாப்பதாக கூறி உத்தவ், ராஜ் தாக்கரே அரசியல் செய்வதாக பாஜ குற்றம் சாட்டியுள்ளது. இதுகுறித்து ஜார்க்கண்டைச் சேர்ந்த பாஜ எம்பி NishikantDube கூறிய கருத்துக்கள் மகாராஷ்டிரா அரசியலில் சூட்டை கிளப்பியுள்ளது. மகாராஷ்டிராவில் சிவசேனா உத்தவ் கட்சி மற்றும் ராஜ் தாக்கரேவின் எம்என்எஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அராஜகத்தில் ஈடுபட்டுள்ளனர். மராத்தியை காப்பதாக கூறி ஹிந்தி பேசுவோர் மீது தாக்குதல் நடத்துகின்றனர். ஹிந்தி பேசுவோர் மீது தாக்குதல் நடத்தும் இவர்கள் மும்பையின் மாகிம் பகுதியில் உருது பேசுவோர் மீது தாக்குதல் நடத்த முடியுமா? தமிழ், தெலுங்கு பேசுபவர்கள் மீதும் தாக்குதல் நடத்த வேண்டியதுதானே? உங்கள் மாநிலத்தில் நீங்கள் டான் என்றால் உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார், தமிழகத்திற்கு வந்து பாருங்கள். அங்குள்ளவர்கள் உங்களை வெளுத்து வாங்கிவிடுவர். காஷ்மீரில் பிரிவினைவாதிகளும் பயங்கரவாதிகளும் சேர்ந்து ஹிந்து பண்டிட்டுகளை விரட்டியடித்தனர். தற்பொழுது மகாராஷ்டிராவில் ஹிந்தி பேசுவோரை இவர்கள் விரட்டி அடிக்கின்றனர். அப்படியென்றால் இருவர் இடையே என்ன வித்தியாசம்? உங்கள் மாநிலத்தில் என்ன வளம் உள்ளது? எத்தனை தொழிற்சாலைகள் உள்ளன? வரி கட்டுவது எல்லாம் நாங்கள், எங்கள் மீதே தாக்குதல் நடத்துவீர்களா? எந்த நாயும் அதனது வீட்டில் சிங்கம் போலத்தான் இருக்கும். இதில் நாய் யார், சிங்கம் யார் என நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். எதிர்வரும் உள்ளாட்சித் தேர்தலை மனதில் வைத்து தாக்கரே சகோதரர்கள் மொழி அரசியலை கையில் எடுத்துள்ளனர். நாங்கள் மராத்தி மொழியை மதிக்கிறோம். சுதந்திரத்திற்காக போராடிய மராத்தி வீரர்களை, தலைவர்களை போற்றுகிறோம். சிவாஜி, சாகு, பேஷ்வா போன்ற ஆட்சியாளர்களை வணங்குகிறோம். ஆனால் மொழியின் பெயரில் தற்பொழுது நடக்கும் சர்வாதிகாரத்தை, ரவுடித்தனத்தை ஒருபோதும் ஏற்க முடியாது என NishikantDube கூறினார்.
देखिए क्या है कि आप क्या कर रहे हो कि मराठी बोलना होगा? आप किसकी रोटी खा रहे हो? वहां टाटा है, बिरला है, रिलायंस है, कोई कोई महाराष्ट्र में यूनिट नहीं है। सब टैक्स पेयर जो है, टाटा यदि बिहार झारखंड नहीं होता उस वक्त, बिहार नहीं होता, टाटा ने तो पहली फैक्ट्री वहीं बनाई।
हमारे पैसे पर पल रहे हो तुम, कौन सा टैक्स लाते हो? कौन सी इंडस्ट्री है तुम्हारे पास? माइंस हमारे पास है, झारखंड के पास है, छत्तीसगढ़ के पास है, मध्य प्रदेश के पास है, उड़ीसा के पास है। आपके पास कौन सी माइंस है? रिफाइनरी यदि रिलायंस ने बैठाई या एस्सार ने रिफाइनरी बैठाई तो वो गुजरात में रिफाइनरी बैठाई है। सारी इंडस्ट्री जो है, सेमीकंडक्टर की भी इंडस्ट्री है तो गुजरात में आ रही है। आप जो है लाटशाही कर रहे हो और ऊपर से जो है आप हमारा दोहन करके, शोषण करके टैक्स पेयर करते हो। और यदि आप में ज़्यादा हिम्मत है तो हिम्मत है तो आप हिंदी भाषी को मारते हो तो उर्दू भाषी को भी मारो, तमिलियन को भी मारो, आप जो है तेलुगु वाले को भी मारो। आप जो इस तरह की घटिया हरकत कर रहे हो, और मैंने हमेशा कहा है कि जब अपने घर में हो, महाराष्ट्र में हो, यदि बहुत बड़े बॉस हो तो चलो बिहार, चलो उत्तर प्रदेश, चलो तमिलनाडु, तुमको पटक पटक के मारेंगे। ये एनार्की जो है नहीं चलेगी। हम मराठी का सम्मान करते हैं, मराठी एक आदरणीय भाषा है और हम छत्रपति साहू जी महाराज, छत्रपति शिवाजी महाराज, पेशवा, सबका जो है तात्या टोपे से लेके सभी का हम सम्मान करते हैं। उन सबों ने, तिलक हों चाहे लाजपत राय हों, सभी ने जो है आज़ादी के आंदोलन में, गोपाल कृष्ण गोखले हों, सबसे बड़ा योगदान दिया है। हम तो सभी मराठी स्वतंत्रता सेनानियों का सम्मान करते हैं। महाराष्ट्र के स्वतंत्रता में, हमारी भारत की स्वतंत्रता में बहुत बड़ा योगदान है।
நிஷிகாந்த் துபேவின் கருத்துக்கு உத்தவ் மற்றும் ராஜ் தாக்கரே கட்சியினர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நாட்டு மக்களிடையே மராத்தியர்கள் பற்றி அச்ச உணர்வை ஏற்படுத்தவும் பிரிவினையை உண்டு பண்ணவும் பாஜ முயற்சிக்கிறது. இதுபோன்ற நபர்களின் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை என உத்தவ் தாக்கரேவின் மகன் ஆதித்ய தாக்கரே கூறியுள்ளார்.